இன்றைக்கி சண்டே மார்னிங்கு எந்திரிக்கும் போதே டைம் வந்து 9:15 ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஒரு 2-3 வாரமாகவே வெளியில் போயிடுறதுனால வீடு க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வீடு க்ளீன் பண்ணுறதுனா பேசிக்காக வாஷ்ரூம் க்ளீன் பண்ணுறது, அப்புறம் டாய்லெட்டு, அப்புறம் வீடு கூட்டி தொடச்சிடுறது, அதுதான். எந்திரிக்கும் போதே இவன் வந்து எல்லாருக்கும் முன்னாடி எந்திரிச்சு டாய்ஸ் எல்லாம் பிரித்து போட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை ஆல்ரெடி வச்சுருந்தான். இங்கே வந்து எல்லாத்துக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து தனித்தனியாக இருக்கும். இந்த ஸ்டவ் டாப்புக்கு கூட வந்து ஒரு பவுடர் மாதிரி இருக்கும். அந்த பவுடர் போட்டுட்டு தேய்ச்சி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து க்ளீன் பண்ணால் நல்லா எல்லாம் போயிடும். இங்கே வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக இருக்கும். சப்ளைஸ் தனியாக இருக்கும், லைக் சொல்யூஷனோ பவுட்ரோ அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ப்ரஷ்ஷு அந்த ப்ராப்ஸும் வந்து நிறைய வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். திங்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கணும். யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அழுக்கும் வந்து ஈஸியாக போயிடும். நம்ம ஊரில் தான் எல்லாத்துக்கும் வந்து ஒன்று யூஸ் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து கிச்சனில் இந்த லைசால் ப்ரோவை வந்து விஜய் அடித்து விட்டாங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா அந்த சிங்க் மட்டும் இல்லை, அந்த பாத்திரம் கழுவி வைப்போம்ல, அதுவுமே கொஞ்சம் அழுக்காக தான் இருந்தது. ஸோ அதுலேயும் அடித்து விட்டுட்டு ஸ்க்ரப்பர் வைக்கிறதுக்கு ஒன்று மாட்டியிருப்போம், அதையும் வந்து அதுவுமே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி அதையுமே கொஞ்சம் அதுலேயுமே சொல்யூஷன் அடித்து விட்டாங்க. அதுக்கடுத்து பாத்ரூமில் போயிட்டு அடித்து விட்டாங்க. பாத்ரூமில் வந்து லேசாக தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அப்புறமா அந்த பாத்ரூம்குள்ளே சொல்யூஷனை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டாங்க. அதில் வந்து என்னோடய கிளிப் இருக்குது, அது எடுத்து வச்சுட்டு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா தான் அவங்களுக்கு தெரியும், இல்லாட்டி பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் வந்து நின்று சொல்லிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டு இது பண்ணாங்க, ஸ்ப்ரே பண்ணாங்க. இந்த கர்டனில் பாருங்கள் கரை மாதிரி தெரியுது. ஆக்சுவலி என்னென்னா முன்னாடிலாம் நான் வந்து இந்த சீயக்காய் யூஸ் பண்ணுவேன்னு சொன்னேன்ல, அதனாலே என்னன்னு தெரில, அந்த மாதிரி ப்ரௌன் ப்ரௌன் கரை கரையாக வரும். அதை க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அப்போ போகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தா அது அப்படியே தான் இருக்கும். ஸோ அது கர்டன்ஸ் ஃபுல்லாக வந்துடும். ஸோ கொஞ்ச நாள் கழித்து கர்டனை மாற்றிடுவோம். ஸோ இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால 2-3 கர்டன் மாற்றினோம். இந்த சொல்யூஷன் இப்போ ரீசெண்டாக வந்து ஆக்சுவலி மோல்டு ரிமூவலுக்காக தான் வாங்கிட்டு வந்தாங்க. எங்களுக்கு பெருசாக மோல்டு இல்லை எங்கள் வாஷ்ரூமில், நாங்கள் க்ளீன் பண்ணிடுறதுனால. பட் அந்த மோல்டு ரிமூவலுக்கு தான் இந்த க்ரீம் வந்து இந்த சாரி க்ரீம் இல்லை ஸ்ப்ரே வந்து யூஸ் ஆகக்கூடியது. பட் பார்த்தா ஸ்ட்ரெயின்ஸ் எல்லாம் நல்லா போச்சு. அதை வந்து இந்த கர்டனில் அடித்து விட்டுட்டு அப்படியே விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தா கூட அந்த ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கிறதில்ல. ஸோ அதை அடிச்சுட்டாங்க. அதே மாதிரி கீழே கரை இருக்குன்னு சொன்னாங்கல்ல, ஷெல்ஃபு கீழே அங்கேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டாங்க. எங்கள் வாஷ்ரூம் எப்படி இருக்குது பாருங்கள். பேசன் வந்து நாங்கள் பல்பொடி யூஸ் பண்ணுவோம். அந்த காலத்தில் அந்த செங்கல் கலரில் ஒரு பல்பொடி இருக்கும்ல, அதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதனால எங்களுக்கு வந்து டக்குன்னு இந்த மாதிரி ஆகிடும். அதோட எங்கள் வாஷ்ரூம் வந்து ஒயிட்டு. அதுக்கப்புறமா பேசன் கிட்ட வந்து ஸ்ப்ரே பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே இருந்த திங்ஸ் எல்லாம், ஃப்ளாஸ் அதெல்லாம், ஹேண்ட் வாஷ் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு, எக்ஸ்ட்ரா டவல்ஸ் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டாங்க. மிரர்லையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டாங்க.
ஸ்ப்ரே பண்ணதும் நம்ம வெளியில் போயிடணும், இல்லைனாட்டி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒரு மாதிரி கரக்கரன்னு தொண்டெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால அதை அடித்து விட்டுட்டு இப்போ வந்து சரி இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும் அப்படின்னு விட்டுட்டோம். கிச்சனில் அடித்தது ஆல்ரெடி ஊறி இருக்கும். ஸோ அங்கே போய் தேய்க்கலாம்னு சொல்லி விஜய் அதெல்லாம் தேய்க்க ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த சிங்கை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரப் வைக்கிறது வந்து இப்படி ரெண்டாக பிரிக்க வரும் போல இருக்குது. இவ்வளோ நாள் எனக்கு தெரியாது, அவங்க பிரிக்கும் போது தான் பார்த்தேன். ஸோ அதையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பாத்திரம் கழுத்து வைப்போம்ல, அந்த ட்ரேக்கும் வந்து தனியாக ஒரு ப்ரஷ் இருக்கும், அதை வச்சு தேய்ச்சிட்டு இந்த சைடு சிங்க் வந்து ஜஸ்ட் இந்த ட்ரே வைக்கிறதுக்கு மட்டும்தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அந்த தண்ணி ஊற்றி ஸ்ட்ரைன்ஸ் இருக்குல்ல, அதையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. எல்லாம் நீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் மத்தியான சாப்பாட்டுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு ரெடி பண்ணணும்னு சொல்லி மேரினேட் பண்ணி சிக்கன் விங்ஸ் வச்சுருந்தோம்ல. இவ்வளோ நாள் நான் சிக்கன் விங்ஸ் நாங்கள் வாங்கினதில்லை, வீட்டில் வெளியில் சாப்பிட்ருக்கேன். ஒரு மாதிரி மற்ற எல்லா பார்ட் ஆஃப் சிக்கனை விட சிக்கன் விங்ஸ் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் ரொம்ப சிக்கன் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன், பட் சிக்கன் விங்ஸ் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காகவே வாங்கி மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். கன்வென்ஷனல் லெவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டு 450 டிகிரிக்கு அதை வச்சு விட்டுட்டேன். ஒரு 10 மினிட்ஸ் டைமர் வச்சு அதை வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு இந்த சிங்க்கு க்ளீன் பண்ணும்போதும் சரி, இந்த பாத்திரம் விளக்கும் போதும் சரி, வெளியில் கொஞ்சம் தண்ணி மாதிரி நிற்கும். அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த சைடில் சிங்கோட அந்த சைடு வழியாக சீப்பேஜ் மாதிரி ஆகும். ஸோ அதனால அதை வந்து கையோட தொடச்சி விட்டுறணும். அதையும் கையோட தொடச்சி விட்டுட்டாங்க. யூஸ்வலாக அந்த டைல்ஸ் இருக்குல்ல அந்த பேசின் பக்கத்தில், அந்த டைல்ஸ் வந்து அவங்க துடைக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து அதை கையோட தொடச்சி விட்ருங்க அப்படின்னு சொன்னதும் அதுக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டாங்க. இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து இந்த பாத்திரம் விளக்குற, இங்கே வந்து நம்ம விம் பார்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, பார் மாதிரி எதுவும் இருக்காது, எல்லாமே லிக்விடாக தான் யூஸ் பண்ணுவாங்க பாத்திரம் விளக்க. ஸோ அந்த லிக்விட் சொல்யூஷனை வந்து இதுக்குள்ளே ஊற்றி வச்சுருப்போம். இது வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறோம்ல இப்போ ஹேண்ட் வாஷ்லாம், அதே கான்செப்ட் தான். பட் ஒரு பாக்ஸுக்குள்ளே அந்த ப்ரெஸ் இருக்கும். ஸோ அது மேலே வந்துட்டு ஒரு ஃபில்ட்ரு மாதிரி வச்சு ஒரு சல்லடை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு அது மேலே நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த ஸ்க்ரப்பரையும் வச்சுட்டு அதை வச்சு ப்ரெஸ் பண்ணால் அதில் வந்து லிக்விட் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சொல்யூஷன் வரும், அதை வச்சு கழுவலாம். இது ஒரு நல்ல கண்டுபிடிப்புன்னு சொல்லலாம். ஸோ இதை வச்சுட்டு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம் பாத்திரம் விளக்குறதுக்கு. ஸோ இதுவுமே வந்து ஓப்பன் பண்ணால் பாருங்கள் எவ்வளோ டர்ட்டியாக இருக்குன்னு, அதையுமே க்ளீன் பண்ணோம் அன்றைக்கி. இப்போ எப்படி பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள், மொத்தமாக இந்த சிங்க் ஏரியாவே நீட் ஆயிடுச்சு. அடுப்பு வந்து எப்பயுமே இந்த அப்ளையன்சஸ்லாம் கண்டுக்காம அப்படியே போயிடுவாங்க. நான் தான் இந்த கிச்சன் கேபினட்டோட டோர்லாம் நான் தான் தொடச்சி வைப்பேன். இன்றைக்கி வந்து நீங்கள் சிம்னி ரொம்ப ஆயிலியாக இருக்குது, அதனால் பண்ணுங்க திரும்ப அப்படின்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணேன். அப்புறம் அதை எடுத்து வச்சுட்டு அடிக்க ஆரம்பித்தாங்க. அடுப்பை மட்டும் கையோட விஜயே தேய்ச்சி விட்டுட்டாங்க. அப்புறம் அப்ளையன்ஸ் வந்து கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, சரி ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பசங்களை வந்து இவனுங்க ஏதோ சண்டை போட ஆரம்பிச்சானுங்க. சரி நீங்கள் வந்து தொடங்க அப்படின்னு சொன்னேன். துடைக்கும் போதே சொல்லிட்டாங்க, அம்மா நீங்கள் எனக்கு காசு கொடுக்கணும், நான் துடைக்கிறேன்ல அப்படின்னு சொன்னானுங்க.
தண்ணி தொட்டுக்க கண்ணா.
எல்லாம் ஸ்லோவாக பண்ணுறாங்க பாருங்க. நான் தான் ஃபாஸ்ட்.
எவ்வளோ ஸ்லோவாக பண்ணி ஸ்க்ராட்ச் எல்லாம் கிளியர் பண்ணாமல் இருக்காங்க பாருங்க.
முடிச்சிட்டேன்.
கீழே கீழே கீழெல்லாம் அப்படியே அழுக்காக இருக்கு பாரு.
கீழே பண்ணுடா, கீழே அழுக்கா இருக்குல்ல, பண்ணு பண்ணு சீக்கிரம். ஸ்லோவா போ கூட பண்ண போதும்.
கத்து இந்த மேலேயும் பண்ணணும், இதெல்லாமும் நீ தான் பண்ணணும்.
உனக்கு எனக்கு தான் நிறைய இருக்கு, உனக்கு லெஸ்ஸாக இருக்கு.
ஆ ஓகேவாம்மா, க்ளீனாகவும் இருக்கு.
கீழே கீழே. அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணிட்டோம், எங்களுக்கு $5 கொடுங்கன்னு வேறு வந்து கேட்குறானுங்க. ஸோ நான் வந்து சிக்கனை ஒரு டைம் திருப்பி போட்டு திரும்ப வந்து 10 மினிட்ஸ் வச்சேன். அதுக்கப்புறம் கேப்சிகம் ரைஸுக்கும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம் கேப்சிகம்லாம் வெட்டி தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதெல்லாம் முடிச்சுட்டு பாத்ரூமில் அடித்து விட்டது நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்தா கர்டன் பாருங்கள் எப்படி நீட் ஆயிடுச்சு. ஒன்றுமே பண்ணலை, கர்டன் நீட் ஆயிடுச்சு. அதே மாதிரி டப்புமே வந்துட்டு பாத் டப்புமே வந்து ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. அடித்து விட்டதுலேயே மோஸ்ட் ஆஃப் it போயிடுச்சு. அந்த கீழே மட்டும் கொஞ்சம் அவங்க வந்து ப்ரெஷர் கொடுத்து ப்ரஷ் வச்சு தேய்ச்சாங்க, அதுவும் போயிடுச்சு. அதே மாதிரி அந்த டைல்ஸில் சைடில் இருந்ததெல்லாமும் சுத்தமாக போயிடுச்சு. ரொம்ப க்ளீனாக கிளியராக இருக்குது இப்போது. அடுத்தது இந்த பேசனுக்கு வந்தாங்க. பேசன்லேயுமே பாருங்கள் ஓரளவு போயிடுச்சு. இப்போ லைட்டாக தேய்ச்சாலே எல்லாமே போயிடும். ஸோ அதை தேய்ச்சி விட்டாங்க ஃபஸ்ட்டு. அதை தேய்ச்சி விட்டதும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் கண்ணாடி மிரரை வந்துட்டு மிரருக்கு வந்து ஒரு தனி டைப் ஆஃப் ப்ரஷ் மாதிரி ஒன்று இருக்கும். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹோட்டலில் அந்த மாதிரி இதெல்லாம் இது மாதிரி வச்சு க்ளீன் பண்ணுவாங்க நம்ம ஊரில் கூட. ஸோ இதை வச்சு பண்ணால் ரொம்ப ஈஸியாக அந்த தண்ணியை வந்து வலிச்சு விட்டோம்னா நீட்டாக வந்துடும். டேப்புமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டேப்லேயுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணால் நல்லா பளபளன்னு ஆகிடும். இப்போ வந்து மொத்தமாக எல்லாம் சிங்க் ஏரியாவும் பாத் டப்பும் ரொம்ப கிளியர் ஆகிடுச்சு. பேசிக்காக ஒரே கான்செப்ட் தான். அதுக்கான சொல்யூஷன் அடித்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு வந்து ரொம்ப டர்ட்டியாக இருந்தது, ரொம்ப ஸ்ட்ரெயின்ஸ் இருந்தது அப்படின்னா ப்ரஷ்ஷை வச்சு கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சிட்டு தண்ணி அடித்து விட்டால் போயிடும். எல்லாத்துக்கும் different different brush, different different solution, அவ்வளோதான். பட் ஆனால் இதை வந்து கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணணும். ஸோ அப்புறம் வந்து வாஷ்ரூம் ஒரு மாதிரி க்ளீன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் மைக்ரோ ஃபைபர் டவல் வச்சு ஃபைனல் ஃபினிஷிங் கொடுத்துட்டாங்க. எல்லாமே ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஸோ இது ஒரு மாதிரி முடிஞ்சிச்சு. ஒன்லி திங் கமோட் வந்து இன்னும் க்ளீன் பண்ணணும். கமோடுக்கு வந்து ஃபஸ்ட்டு குளோராக்ஸை வந்து சைட்லலாம் அடித்து விட்டுட்டு டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹார்பிக் ஊற்றி ஊர்லலாம் பண்ணுவோம்ல அந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டாங்க. கமோடு வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்போ தான் அந்த ஹெல்த் வாஷில் வந்து கொஞ்ச நாளாகவே அந்த இது ஆடிட்டே இருந்தது. அதை வந்து டைட் பண்ணி விட்டுருங்களேன் அப்படின்னு சொன்னேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த மேலே உள்ள அந்த கேப்பை எடுத்துட்டா அதில் ஜஸ்ட் ஒரு ஹோல்டர் தான் போல இருக்குது. அந்த ஹோல்டரில் இன்னொரு ஹோல்டர் வந்துட்டு அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதோட போல்ட்டை டைட் பண்ணிட்டு அது மாட்டிட்டாங்க. அப்போ தான் பார்த்தோம் அந்த ஹெல்த் வாஷோட அந்த காயில் மாதிரி இருக்குல்ல அந்த இது, அதில் வந்துட்டு நிறைய கரை இருக்குன்னு அதுலேயும் ஜஸ்ட் அடித்து விட்டுட்டு டிஷ்யூ வச்சு தொடச்சி விட்டாங்க. க்ளீனாக பளபளன்னு ஆயிடுச்சு. சரி இதை முடிச்சுட்டு கிச்சனில் போய் பார்த்தா அந்த அப்ளைன்ஸ்லாம் அப்படியே கரகரையாக இருக்குது. இதில் $5 வேறு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப விஜய் வந்து தொடச்சாங்க. அது ஒரு டைம் ஹார்பிக் போட்டிருந்ததும் ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் போய் அதையும் வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. யூஸ்வலாக பக்கெட் வந்து அழுக்காக இருக்கும், இன்றைக்கி வந்து அவ்வளோவா அழுக்கா இல்லை. ஸோ இதுலேயும் கொஞ்சம் அந்த இதை குளோராக்ஸ் அடிச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க.
ஸோ இந்த வாஷ்ரூம் வந்து கம்ப்ளீட்டாகவே இப்போ முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த வாஷ்ரூம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே வந்து ரொம்ப கரையாகாது, ஏன்னா இது நாங்கள் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம், ப்ரஷ் பண்ணுறதுக்கு மெயினாக யூஸ் பண்ண மாட்டோம். அதனால இங்கே வந்து ரொம்ப கரையே ஆகாது. ஸோ லைட்டாக சிங்கெல்லாம் அந்த இதெல்லாம் சொல்யூஷன்லாம் அடித்து கையோட க்ளீன் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்டாண்டிங் ஷவர் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது வேலை தான். இதில் பார்த்தீங்கன்னா முடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு மெட்டலில் ஒரு லைன் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். அது வந்து அதுக்கான ஃபில்ட்ரு தான். அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு ஹூக் மாதிரி கொடுத்துருப்பாங்க ஃபஸ்ட்டு இது பண்ணும்போதே. ஸோ அந்த ஹூக்கை வச்சு அதை லிஃப்ட் பண்ணிட்டா அதுக்கு கீழே ஒரு கப் மாதிரி இருக்கும், முடி போகாமல் இருக்கிறதுக்கு முடி வந்து அதிலே இருக்கும். ஸோ அதை மெயினாக எடுத்து க்ளீன் பண்ணும். அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் இந்த சொல்யூஷன் வந்து அடிச்சு விட்ருவாங்க. கிளாஸு, வால், அப்புறம் இங்கே கீழே அந்த ரயில்ஸ் இருக்குல்ல, அந்த இடத்துல சைட்லலாம் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஆகும். ஸோ அதில் எல்லா இடத்துலையும் அடித்து விட்டுட்டு ஒரு டைம் க்ளீன் பண்ணி விட்ருவாங்க. கண்ணாடிக்கு வந்து அதே மாதிரி அந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி அந்த கண்ணாடியை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மைக்ரோ ஃபைபர் டவல் வச்சு தொடச்சி விட்ருவாங்க. ஸோ அதை க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே சிக்கன் வந்து முடிஞ்சிருச்சு மாதிரி இருந்தது. ஸோ திரும்ப எடுத்துகிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ப்ராயிலில் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணதுமே வந்து அலாம் அடிச்சிருச்சு. திரும்ப அப்புறம் ப்ராயிலில் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் நம்ம ஹெல்ப்பர் வந்தாங்க. எங்கள் வீட்டிலேயே வந்து எனக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் க்ளீனாக அவங்க வேலையை பண்ணக்கூடியது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோபோ தான். வந்து நல்லா டஸ்டெல்லாம் சக் பண்ணி எடுத்துரும். அதை போட்டு விடுங்கடான்னு சொன்னேன். இவனுங்க பாட்டு போட்டு விட்டு போயிடுவாங்க. வேறு ஏதாவது இருந்தால் அது தட்டி கொட்டி எல்லாம் பண்ணிட்டு போயிடும். ஸோ அதெல்லாம் நம்ம கீழே கிளியர் பண்ணிவிட்டு அந்த ரூமில் வந்து போட்டு பூட்டிட்டோம் அப்படின்னா அது வேலையை வந்து அது பண்ணி முடிச்சிடும். ஸோ அந்த ரூமை வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுக்கணும். அவனுங்க அப்படியே விட்டுட்டு போயிட்டானுங்க. அப்புறம் பெரியவனை எடுத்து வைக்க சொன்னேன். நின்று பார்த்துட்டே இருக்கணும், இல்லைனாட்டி அரைக்குறையாக அப்படியே முடிச்சுட்டு போயிடுவான். ஸோ பாதி தான் எடுத்து வைக்கல, அது மாட்டிட்டு கத்திட்டு இருந்தது. அப்புறம் அதெல்லாம் எடுத்து வச்சான். அதுக்கப்புறம் அதை ரூம் கதவை சாத்துனதும் அது பாட்டு அது வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு ரூம்லையாவது கொண்டு போய் விடணும். நல்லா டஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துரும். கார்னரில் உள்ளது ஒன்லி திங் என்ன ஒர்க் ஆகாதுன்னா அந்த எல் ஷேப் கார்னர்ஸ் இருக்கும்ல, அங்கே வந்து அது போகாது, அங்கே வந்து ரீச் ஆகாது அந்த ப்ரஷ் எல்லாம். ஸோ அதை மட்டும் நம்ம ஹேண்ட் வேக்யூமில் போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி நல்லா க்ளீனாக பண்ணிடும். ஸோ அது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து இதில் மாப்பிங் கிடையாது. ஸோ நம்ம வந்து மேனுவலாக தான் பண்ணணும். அப்புறம் வந்து சாதமும் ஒரு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இந்த வாஷ்ரூம்ல இருந்து திங்ஸ் எல்லாம் திரும்ப எடுத்து வைடா, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் மொத்தமாக தூக்குறான். அதான் ஏதாவது ஹோம்ஒர்க் பண்ணுடா அப்படின்னு சொன்னேன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவான், போய் புக் எடுத்துட்டு வருவான், அடுத்து போய் பென்சில் எடுத்துட்டு வருவான், அடுத்து போய் எரேசர் எடுத்துட்டு வருவான். ஆனால் இன்னைக்கு இதெல்லாம் எடுத்து வைடா அப்படின்னா பெரிய பெரிய ஐட்டம்லாம் கையோட மொத்தமாக தூக்கி வைக்கிறான். ஏதாவது சொன்னோம்னா நம்மளுக்கு ஒரு 4 வேலை வைக்கிற மாதிரியே எதையாவது பண்ணுவானுங்க. ஸோ அப்போயே வந்து கால் மிதிலாம் அந்த ரோபோ ஓடும் போதே கால் மிதிலாம் எடுத்து கொஞ்சம் துவைக்க போட்டாச்சு உதறிட்டு. அதுக்கப்புறம் ரோபோ வந்து க்ளீன் பண்ணி அதுவும் டயர்டாகி வீக் ஆகிடுச்சு, பேட்ரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் விஜய் வந்துட்டு ஃப்ளோர் இது சொல்யூஷன்லாம் ஊற்றி மாப் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி மாப் பண்ணிட்டாங்க. சோஃபாவுமே ரொம்ப அழுக்காக இருந்தது. ஸோ அந்த மேல் கவரை வந்து அவுத்து துவைக்க போடலாம் அப்படின்னா அந்த லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடோடதும் மிடிலோடதும் மட்டும் போட்டாங்க விஜய். அதை எடுத்து போட்டுட்டு துவைக்க போட்டுட்டு அதில் வந்து வேக்யூம் வச்சு அந்த ஹேண்ட் வேக்யூம் வச்சு க்ளீன் பண்ணாங்க.
அதை வந்து பின்னாடி வந்து திறந்து க்ளீன் பண்ணுறதுக்கு திறந்தா பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது. இந்த மாதிரி திறக்கும்போது நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஏதாவது போட்டு வச்சுருப்பானுங்க, அதெல்லாம் கிடைக்கும். இன்றைக்கி எதுவும் இல்லை. ஸோ இதை வந்து எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இது வந்து நீட்டாக அது அந்த ஹேண்ட் வேக்கும் வந்து கிளியர் பண்ணி விட்ரும். அப்புறம் தான் வந்து குப்பை போடலாம் அப்படின்னு திறக்கும்போது அந்த இடம் வந்து குப்பையாக இருந்தது. விஜய் சொல்லுவாங்க, நீ குப்பை போடும்போது வந்து பார்த்து போடு, சைட்லலாம் விழுகிற மாதிரி போடுற அப்படின்னு. இந்த தோல் அதெல்லாம் வந்து சைடில் கொஞ்சம் பறந்து போயிடும், அந்த மாதிரிலாம் ஆகும். நம்ம அவசரமாக வேறு சமைச்சிட்ருப்போம், அதனால அதை வந்து பார்த்து போட மாட்டேன், ஃபாஸ்ட்டாக தான் போடுவேன். அப்புறமா ஒரு நாள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது க்ளீன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்போ குப்பையெல்லாம் மூட்டை கட்டி கொண்டு போய் போடுறதுக்கு எடுத்து வச்சுட்டாங்க. இந்த இடமும் நீட் ஆகிடுச்சு இப்போது. அப்புறம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து குளிச்சுட்டு சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டோம். அப்புறம் வந்து அந்த போட்டிருந்தோம்ல சோஃபாவோட உரை, அதுவும் வந்து வாஷ் ஆகி ட்ரை ஆகி வந்துச்சு. ஸோ அதையும் எடுத்துட்டு மாட்டி வச்சுட்டோம். ஈவினிங் ஆயிடுச்சு. எல்லாருமே மொத்தத்தில் பயங்கர டயர்ட் ஆகிட்டோம், இன்க்ளூடிங் the robot. அதுவும் அப்படியே வீக்காகி அழுதுட்டு போய் அதோட இடத்துல உட்காந்துருச்சு. நாங்களாமும் அப்படியே உட்காந்துட்டு ஒரு டிவி பார்த்துட்டு அன்றைக்கி டே முடிச்சிட்டோம். இன்னொரு vlogல பார்க்கலாம். Bye bye.